நம்ம ஊர் திருவிழாவுல எக்கச்சக்கமான போட்டி நடக்க போகுதுங்க. அதுல ஒண்ணு வழுக்கு மரம் ஏற போட்டி, கண்ணை கட்டிக்கிட்டு உரி அடிக்கிற போட்டி, பல்லாலேயே மூட்டையை தூக்குற போட்டி, அப்புறம் சாப்பிடுற போட்டி, இப்படி ஏகப்பட்ட போட்டி நடக்க போகுதுங்க. அப்புறம்
அட போய் அந்த பக்கம் மைக்கு கிடைச்சா ஆளாளுக்கு விட மாட்டேங்கிறீங்க. கடாவை கண்டா விடாம துரத்துற, அண்டா சோறு குண்டா குழம்பு ஒரு குடும்பத்தையே தின்னு கெடுத்த பக்கிரியை எதிர்த்து இந்த ஊரு இழிச்சவாயன் எங்க சின்ன தம்பி சாப்பாட்டு போட்டியில கலந்துக்க போறாருங்கிறத அவர் சார்பா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த சாப்பாட்டு போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் கொடுக்க போறாங்க. அதனால நீங்க எல்லாரும் போட்டியில கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நமஸ்காரம்.
ஆயிரம் ரூபாயா? இந்த ஆயிரம் ரூபாய நாமளே அடையணும்.
என்ன தூக்க முடியலையா? முடியலன்னா விட்டுட்டு போ. வேற நாட்டை வந்துட்டேன். யோ தள்ளி அந்த பக்கம். பின்ன உனக்கு எப்படி தெரியுது? ஏய், நீ வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன். தூக்கிடுவான். ஒரு மூட்டை அரிசி பத்து கோழி துணியா போடா. மாப்பிள தூக்கிடுவா, தூக்கிடுவா.
தூக்கிடுவாங்கிற.
என்ன பந்தயம்?
எவ்வளவு எவ்வளவு?
எவ்வளவு உன் தங்கச்சி
அவ எதையும் தூக்க வேணாம்.
மாப்பிள நீ இதை தூக்கு.
என்னையா இது? இதெல்லாம் வரும்போதே செஞ்சுட்டு வரப்படாதா?
ஒரு விரல்ல தூக்க போறேன்னு சொல்றாயா
என்ன பண்றான்? உட்காந்துட்டான், வாய் வச்சுட்டான்.
மாப்பிள. தூக்கி ஏண்டி மாப்பிள கட்சி தூக்கிடுவான்ல?
தூக்கிடுவாங்க.
இந்த யானையாலேயே தூக்க முடியல, வேற எவன்டா தூக்குவான்?
மாட்டிக்கிட்டாரு மச்சான், மாட்டிக்கிட்டாரு.
இந்தா போதுமா? பத்தாதா?
நெய் நெய்யு சாப்பிடு. வந்துட்டேன் வந்துட்டேன், நல்லா கலக்கி இருக்கேன்.
டேய் நெய் ஊத்துறா. டேய் எனக்கு ஊத்துறா.
ஊத்துற புளி நெய் கலக்கி இருக்கேன், கலக்கி அடிக்க.
ஏ பால் பெட்டி.
ஏ உனக்கு வா, இந்தா கையில வாங்கி கடக்க மடக்குன்னு தள்ளி விடு. ஆகா ஆகா ஓஹோ.
மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நெய்யோட கைங்கரிய ஆரம்பம். தடவுங்கடா, முடக்க முடக்குன்னு குடிச்சிங்களே. புறப்படுங்க, ஏரிய நோக்கி ஓடுங்கடா. ஐயோ பார், பீப்பா இந்த ஒரு ஒரு துப்பிர முட்டை அவர் மூஞ்சில. போ போ.
சாப்பாட்டு போட்டியில ஜெயிச்ச சின்ன தம்பிக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது.
ஆயிரம் ரூபாயா?
என்னங்க இது? எல்லாரும் பேனாவுலதான் கணக்கு போடுவாங்க, நீங்க என்னடா கல்ல வச்சு கணக்கு போட்டு இருக்கிறீங்க?
தங்கம், இது கணக்கல்ல, வாழ்க்கை தத்துவம். இத பாரு, இந்த கல்லு தான் நான், இந்த கல்லு தான் என் பொண்டாட்டி. இந்த ரெண்டு கல்லையும் வச்சு சோறாக்க முடியுமா?
முடியாதுங்க.
இந்த கல்லு தான் நீ. இந்த மூணு கல்லையும் வச்சா தான் கூட்டாஞ்சோறு ஆக்க முடியும்.
என்ற கண்ணே பட்டு போங்க. உங்களுக்கு கண்ணுதான் நொல்ல கண்ணுன்னு நினைச்சேன், ஆனா விஷயம் நிறைய இருக்குதுங்க.
வண்டியும் காணா, ஆரையும் காணுமே.
இதோட எத்தனையோ மாப்பிள்ளைய விரட்டிட்டோம். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிய ஊருக்குள்ள நாமும் கெட்ட பேர் வாங்கிட்டோம்.
இதே பொழப்பாத்திரலாம்.
என் தங்கமே,
என் தங்கத்தின் தங்கமே.
என்னது இடுப்புல அடுப்ப வச்சுக்கிட்டு போற? இன்னைக்கு கூட்டம் சோறு ஆக்கிடலாமா?
இன்னைக்கு கணக்கு புள்ளியார் தான் கூட்டாஞ்சோறாக்க போறனுங்க. என்னங்க இது சீப்பு இப்படி உடஞ்சு கிடக்குது?
இது வந்து தங்கா, இங்கேயும் எனக்கு முடி இருக்கு, இங்கேயும் இருக்கு, நடுவுல தான் இல்ல, அதனால இங்கேயும் இல்ல.
எங்க கொஞ்சம் குனிங்க பாக்கலாம், என்ற முகத்தை கொஞ்சம் பாத்துக்கணுங்க. நல்ல பளபளன்னு இருக்குது.
மாப்பிள்ள வண்டி வந்தாச்சு.
வண்டி வந்துருச்சு, நானும் வர்றேன்.
வேணாம் வேணாம், நீ இங்க நாங்க போய் பாத்துக்கிறோம். நீ ஒண்ணும் கவலைப்படாத.
வண்டி வந்தாச்சு. வண்டிய நிறுத்து, வண்டிய நிறுத்து, நிறுத்துங்க வண்டிய.
நிறுத்துங்க. பண்ணையார் வீட்டுக்கா போறீங்க?
ஆமாயா.
இப்படித்தான் அந்தியூர்ல இருந்து ஒருத்தன் பொண்ணு பார்க்க வந்தேன்.
பார்த்துட்டு போன மறுநாள் அவன் அத்தை செத்து போயிட்டாயா.
ஐயோ,
ஜாதகமாவது சகுனமாவதுன்னு வீரம் பேசிக்கிட்டு வீரப்பம்பாளையத்திலிருந்து ஒருத்தன் வந்தான். வந்த
ஒரேடியா போயிட்டான்.
எங்க பொண்ணு வீட்டுக்கா?
மேலையா?
அதுவும் இல்லாம பொண்ணு ஒரு மாதிரி சாயந்தரம் ஆனா ஜன்னலை திறந்து எட்டி எட்டி பார்க்கும்.
ஜன்னலை திறந்த உடனே ஒருத்தன் எதிர்த்தாப்புல சிரிச்சுக்கிட்டு நிப்பான். அவன் வேற யாரும் இல்ல, அதுவும் அந்த மரத்தடியில நிக்கிறானே அவன் தான் அந்த பொண்ணை லவ் பண்றான். யார் யா எங்க மாப்பிள?
ஏ நான் தான். என்ன என்ன இழிச்ச வாய நினைச்சியா? அந்த பொண்ணை கட்டிட்டு நான் சாவறதுக்கு.
இருமல் இருமல் பார்த்தா இப்பவே செத்துருவா போல இருக்க. எங்கேயா கிளம்பிட்ட? என்னையா அது ஓடுறான்?
போச்சு, இதையும் கெடுத்துட்டான்.
என்னை நீ பார்க்கும் போது மண்ணை நான் பார்க்கின்றேனே.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு.
மாங்குயிலே பூங்குயிலே சேரி ஒன்னே கேளு, இந்த மீச கிட்ட பேசி விட்டு போயே.
என்னது, நம்ம மூணு பேரையும் அவ ஆம்பளையாவே நினைக்கலையா? யாரு என்னையா?
என்ன தாண்டா
தாத்தா பெரிய பச்சித்தப்பா, கொஞ்சம் வரீங்களா?
அம்மம்மா அப்பப்பா அப்பப்பே சிலோன் ரேடியோல வேலை பார்த்துருப்போம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, மூணு பேருக்கும் மொத்தமா முத்தம் கொடுக்க கூப்பிடுறான். வா போய்
ஒண்ணே இல்ல, என்னதான் நான் தான் இளமையா இருக்கேன். கில்மா
என்ன என்னமா கண்ணு கூப்பிட்டியா?
ஒரு ஐம்பது காசு இருக்குமா?
ஐம்பது காசா? ரொம்ப கீழ்த்தரமா இருக்க. உன் தகுதிக்கு ரெண்டு ரூபா தரலாம்.
ரெண்டு ரூபாய் என்ன? ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடுக்கலாம்.
ஏத்திட்டியா?
அடச்சே, வெறும் அஞ்சு ரூபாய் தானா? ஏ ரேஞ்சுக்கு பத்து ரூபாய் தரலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஓல்டு, I am a gold. இந்தாங்க.
Thank you.
நல்லா இருக்கு. என்னமோ கொடுத்துட்டு போறாளே. நிரோத்து.
இந்த ஆளு கண்ணு சரியில்லை, காதும் கேட்கல. யோ கணக்கு வாயா சீக்கிரம்.
இவ்வளவு வேகமா போனா எப்படிங்க? மெதுவா போங்க.
யார் இது ஊருக்கு புதுசா இருக்கு?
Excuse me.
ஆ
அப்படிப்பட்ட ஒரு ஆளே இந்த ஊர்ல இல்லீங்களே.
யோ சும்மா இருக்க மாட்டேன்.
மிஸ்டர் ரத்னவேலு.
ஆ
எந்த ரத்னவேலு?
ஓ டோரி கண்ணா, நான் தாம்மா.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்மா. என்ன விஷயம்?
ஏங்க சின்ன தம்பிய கொன்னுட்டீங்களே, அதுக்காக அரசாங்கம் அனுப்புன பொம்பளை சிஐடியா இருக்குமோ?
ஆ யோ சுமாரியா. ஆ என்னது? ஓஹோ, குடும்ப கட்டுப்பாடு ஆபீசரா?
ஆமா சார்.
யோ கணக்கு, நம்ம தோட்டத்து பங்களாவுல இந்த அம்மாவை தங்க வச்சிருக்கியா?
ஐயா
வேண்டிய வசதியெல்லாம் பண்ணி கொடு. ஆ
Thank you sir.
வரேன்.
Ah oh thank you mister டோரிக்கண்ணா.
பெட்டிய.
என்ன
என் பேர் என்ன தெரியுமா? பிச்சை.
பிச்சையா?
S S.
I am very sorry mister Pichai.